அன்பு நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். நமது வைணவ ஆழ்வார்கள் பன்னிருவரில் ஒருவரான ஸ்ரீ கோதை நாச்சியார் அவர்கள் ஸ்ரீ விஷ்ணு சித்தர் என்ற பெரியாழ்வாரின் மகளாக பிறந்து வளர்ந்தவர். இவர் நிலமகளான பூமாதேவியே பூ உலகில் அவதரித்து எல்லாம் வல்ல எம்பெருமான் மீது பக்தி கொண்டு பாமாலைகளாலும் பூமாலைகளாலும் துதித்து அவரது திருவடிகளை வணங்கி வேண்டினார் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். எல்லாம் வல்ல எம்பெருமானும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருக்கு அவ்வாறே வரமளித்து ஆட்கொண்டார். அப்படிப்பட்ட ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் பிறந்த ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர் பற்றி ஸ்ரீ வேதபிரான் பட்டர் அருளிச் செய்த பாடலை நாமும் பாடி நாராயணனின் அருளை பெறுவோமாக. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணாய நமக. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர். சோதிமணி மாடம் தோன்றுமூர். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர். சோதிமணி மாடம் தோன்றுமூர். நீதியால் நல்ல பக்தர் வாழுமூர். நீதியால் நல்ல பக்தர் வாழுமூர். நான் மறைகள் ஓதுமூர். நீதியால் நல்ல பக்தர் வாழுமூர். நான் மறைகள் ஓதுமூர். வில்லிபுத்தூர் வேதக்கோனூர். வில்லிபுத்தூர் வேதக்கோனூர்.
கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் சோதிமணி மாடந் தோன்றுமூர் நீதியால் நல்ல பத்தர் வாழுமூர் நான் மறைகள் ஓதுமூர் வில்லிபுத்தூர் வேதக்கோனூர் வில்லிபுத்தூர் வேதக்கோனூர். ஓம் நமோ நாராயணாய நமக.